Karur கூட்ட நெரிசல் சம்பவமாக வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க்கினுடைய தலைமையில் வந்து ஒரு எஸ்ஐடி ஒன்று வந்து போட்டிருந்தாங்க. இந்த எஸ்ஐடி வந்து என்னன்னா அடுத்த நாளே வந்து களத்தில் இறங்கி அங்கே எல்லா வேலைகளையும் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க பார்த்துக்காங்க. ஆனால் இப்போ விஜய் தரப்பு என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அஸ்ரா கார்க் வந்து எப்படின்றது வந்து இந்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லாத்துக்குமே வந்து தெரியும். ரொம்ப நேர்மையானவர் அவர். நேர்மையாக வந்து இருக்கக்கூடியவர் தான் அஸ்ரா கார்க்கு. தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரியும் அஸ்ரா கார்க் எப்படின்னு. அதே மாதிரி ரவுடிசம் அவர்கிட்ட வந்து எதுவுமே இருக்காது, கட்ட பஞ்சாயத்து எதுவுமே பண்ண முடியாது. அப்படிப்பட்டவரை வந்து உயர்நீதிமன்றத்தினுடைய உயர்நீதிமன்றம் வந்து அவரை எஸ்ஐடிக்கு வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவருடைய தலைமையில வந்து கரூரில் இறங்கி அவங்க எல்லாரும் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் கொஞ்சம் நேர்மையாக நடப்பார். யார் மேலே தவறு இருக்குது அப்படின்ற அறிக்கையை கரெக்டாக கொண்டு போய் நீ உயர்நீதிமன்றத்தில் கொண்டு போய் சப்மிட் பண்ணிடுவார். இது வந்து விஜய் தரப்புக்கு வந்து பெரிய பின்னடைவாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது கூட்ட நெரிசல்னால நடந்த விபத்து தான் அப்படின்றது வந்து விஜய்க்குமே வந்து தெரியும், விஜயை சுற்றி இருக்கிறவங்களுக்குமே தெரியும். அது நாளைக்கு வந்து விஜயனுடைய அரசியல் எதிர்காலத்தை வந்து பெருமளவு பாதிக்கும் அப்படின்றதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, இதை வந்து நம்ம அனுமதிக்க கூடாது அப்படின்றதுக்காக உச்ச நீதிமன்றத்தில் போய் மேல்முறையீடு பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு அந்த எஸ்ஐடி வேணாம், அதுக்கு பதிலாக நாங்கள் சிபிஐனுடைய இதுக்கு வந்து நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு சொல்லி சிபிஐனுடைய இதை வந்து கேட்குறாங்க அவங்க. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த பிரச்சனையில வந்து ஒரு அவங்களுக்கு வேண்டிய ஆதரவாக இருக்கக்கூடிய சில பேர்களை கூட்டிகிட்டு போய் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்கிறாங்க. என்னென்னா, எங்களுக்கு வந்து மாநில அரசின் மீது வந்து நம்பிக்கை கிடையாது, அதனால வந்து சிபிஐ வந்து இந்த கேஸ் எடுத்து பண்ணாங்களா மட்டும்தான் இதுக்கு வந்து நீதி நியாயம் வந்து கிடைக்கும் அப்படின்னு. எதுக்குன்னா சிபிஐக்கு போனால் காலம் தாழ்த்திடலாம், அதுக்குள்ள வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுமே முடிஞ்சிடும். ஸோ இந்த தேர்தல் இது வந்து விஜயை பாதிக்காமல் இருக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்கன்னா, மத்திய புலனாய்வினுடைய இதை வந்து கேட்குறாங்க, நடவடிக்கை எங்களுக்கு தேவைன்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் போட்டிருக்காங்க. அதுக்காக ஒரு ரெண்டு பேரை வந்து கூடுதலாக வந்து மனு போட்டிருக்கிறாங்க. என்னன்னா, அதுல ஒரு பையன் வந்து ரித்விக் அப்படின்னு சொல்லி ஒரு பையன் வந்து இறந்து போயிட்டான். அந்த பையனுடைய அப்பா வந்து நான் தான் அவருடைய தந்தை அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்கிறாரு. எங்களுக்கு மாநில அரசின் மீது வந்து நம்பிக்கை கிடையாது, அதனால சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதை போய் களத்துல போய் நேராக விசாரிச்சோம்னா, அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அவங்களுடைய ஒய்ஃபு மனைவின்றவங்க சர்மிளான்றவங்க வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அவர் வந்து எங்களை விட்டு போய் எட்டு வருஷம் ஆகிப்போச்சு, இதுக்கும் எதுக்கும் எதுவும் வந்து எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டாங்கன்னா, அந்த பையனை வளர்த்ததே வந்து அவங்களுடைய அந்த சர்மிளாவினுடைய அம்மாவும் அவங்களுடைய தம்பி, அவங்க ரெண்டு பேரும் தான் வளர்த்துருக்காங்க. அதனால அந்த சர்மிளாவும் சரி அவங்களுடைய தம்பியும் சரி ரெண்டு பேருமே வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. என்னன்னா, இந்த பன்னீர்செல்வம்ன்றவர் தான் அவங்களுடைய கணவன். இவர் வந்து சட்ட ரீதியாக எடுக்கும் எந்த நடவடிக்கைக்கும் வந்து நீங்க வந்து எதுவும் தரக்கூடாது, அவர் இதுக்கு வந்து உடன்பட்டவர் அல்ல அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து வாக்குமூலம் கொடுத்துருக்குறாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து விஜய் தரப்பு வந்து திரு பன்னீர்செல்வத்தை வந்து கூட்டிட்டு போயிருக்கிறது எதுக்காக அப்படின்னா, நீங்க இப்படி சொல்லி சிபிஐக்கு வந்து மனு இந்த விசாரணையை வந்து நம்ம அனுப்பிச்சிட்டோம்னா காலம் தாழ்த்திடலான்றதுக்காக விஜய் தரப்பு வந்து நினைக்கிறது. எதுக்கு அப்படின்னா அஸ்ரா கார்க்கினுடைய நடவடிக்கை மேல இவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க. ஏன்னா அவர் வந்து உண்மையை சொல்லிடுவாரு, இது எதனால நடந்தது அப்படின்றத கரெக்டா சொல்லிடுவாரு. கூட்ட நெரிசல்னாலதான் இந்த விபத்து நடந்தது அப்படின்றத வந்து தெரியும். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த உயர் நீதிமன்றம் சொல்லியிருக்குது, விஜய் பயணித்த அந்த வாகனத்துல இருக்க வாகனத்தையும் பறிமுதல் பண்ணுங்க, வாகனத்துல இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ், அந்த வெளிப்புறத்துல இருக்கக்கூடிய கேமராவுல பதிஞ்ச ப காட்சிகள், அதே மாதிரி உட்புறத்துல பதிஞ்ச காட்சிகள் எல்லாத்தையும் எடுக்கணும்னு இருக்காங்க. இப்ப இந்த நிகழ்வு எல்லாமே வந்து அஸ்ரா கார்க்கினுடைய கையில வந்து இருக்குது. இது வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப நெருடலா இருக்குது. ஏன்னா உள்ள ஏதோ ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்குது, அது வந்து விஜயை வந்து பாதிக்கக்கூடிய இதுல இருக்கு. அது நல்லா மாட்டிக்கிட்டாரு விஜய் இந்த விஷயத்துல வந்து. அவர் மேல வந்து எஃப்ஐஆர் போடுறதுக்கான முகாந்திரங்கள்லாம் வந்து அந்த காட்சிகள்ல பதிவாயிருக்குன்றப்ப விஜய் தரப்பு வந்து ரொம்ப பயப்படுறாங்க அஸ்ரா கார்க்கை பார்த்து. அதனாலதான் என்னன்னா சிபிஐ என்கொயரி வேணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல போய் மனு போட்டிருக்கிறாங்க. இதை விசாரிச்ச நேற்று இது இந்த மனு வந்து விசாரணைக்கு வந்த போது அந்த நீதிபதிகள் வந்து கேட்டிருக்கிறாங்க, அந்த அரசுகிட்டையும் சில கேள்விகளை வந்து கேட்டிருக்கிறாங்க. உயர் நீதிமன்றம் எப்படி இதுல வந்து தலையிட முடியும் அப்படின்றதையும் வந்து கேட்டிருக்கிறாங்க. அது போக வந்து கடைசியில என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அரசு தரப்பை வந்து நீங்க வந்து பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அரசு தரப்பும் வந்து அதுக்கான பிரமாண பத்திரத்தை தாக்கல் பண்ண போறாங்க. அதுல தெள்ள தெளிவா தெரிய போது விஜய் வந்து நல்லா மாட்டிக்க போறாரு. இந்த சூழ்நிலையில வந்து என்னன்னா, விஜய் வந்து அந்த நாற்பத்தோரு குடும்பங்கள் இருந்தாங்க இல்லையா, உயிரிழந்த குடும்பங்களுக்கு வந்து அவருடைய சார்பில் வந்து இருபது லட்சம் ரூபாய் பணம் தரோம்னு சொல்லி சொன்னாரு. அதற்காக வந்து இரண்டு ஒரு நாளுக்கு முன்னால அவங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்களோட வந்து பொறுப்பாளர்களோட வந்து காணொலி மூலியமாக வந்து அந்த குடும்பத்துகளோட வந்து பேசி இருக்கிறாரு. அது எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுக்குள்ள போய் கதவெல்லாம் சாத்திட்டு அந்த குடும்பத்திட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க, யார் எது வந்து கேட்டாலும் எதையும் வந்து நீங்க சொல்லாதீங்க, ஏன்னா சிபிஐ என்கொயரி வேணுன்றதை மட்டும் சொல்லுங்க, எதையும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர்த்துக்கு வந்து பொறுப்பெல்லாம் தர்றோம்னு சொல்லிலாம் வந்து சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு துக்க வீடு நடந்திருக்குது. அந்த துக்க வீட்லயும் போய் அரசியல் பண்றது அந்த விஜயனுடைய வேலையா இருக்குது. இப்படி ஒரு தலைவன் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு தேவையா அப்படின்றதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய பெரிய கேள்வியா இருக்குது. அதாவது வந்து ஏதோ ஒரு விபத்து நடந்து போச்சு, கூடவே இருந்திருந்திருக்கணும், அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கூட இருந்து அவங்க எல்லாருமே பண்ணியிருக்கணும். ஆனா ஒட்டுமொத்த கட்சியுமே தலைமறைவாகி போச்சு. இன்னைக்கு வரைக்குமே அந்த கட்சியில இருக்கக்கூடிய யாருமே வந்து அந்த வீட்டு பக்கம் போய் யாருக்கும் வந்து உயிரிழந்தவங்களுக்கு வந்து எந்த ஒரு உதவியுமே செய்ய கிடையாது. இருபது லட்சம் கூட தர்றோம் தான் சொல்லியிருக்காங்க, இன்ன வரையும் கொடுத்த பாடு இல்லை. இந்த சூழ்நிலையில வந்து சிபிஐ என்கொயரி கேட்டு இந்த கேஸை வந்து காலம் தாழ்த்தணும்னு சொல்லி விஜய் தரப்பு வந்து நினைச்சுக்கிட்டு இருக்குது. இப்படி ஒரு ஆளு வந்து மக்களுக்கு உதவி பண்ணி நான் மக்களை காப்பாற்ற போறேன்னு சொல்லி சொல்றவர் வந்து இந்த மாதிரியான வேலைகள்லாம் பண்றப்ப எப்படி வந்து மக்களுக்கு வந்து விஜய் மேல வந்து நம்பிக்கை வரும்? ஒட்டு மொத்தத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா இலவு வீட்டுல அரசியல் பண்றதுதான் இந்த விஜயினுடைய வேலையாவே இருக்குது. இந்த விஜய் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து என்னத்தை அப்படி பெருசா வந்து கிழிச்சு தள்ளிட போறாருன்றது தெரியல. இவர் வந்து உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா இந்த பொது வாழ்க்கைன்னு மட்டும் கிடையாது, அவருடைய சாதாரண வாழ்க்கையில கூட வந்து யாருக்குமே வந்து அவர் வந்து ஒரு உரிய மரியாதையை வந்து கொடுத்ததே கிடையாது. தன்கிட்ட வந்து ஆணவம், அகங்காரம் இந்த இதுலதான் வந்து அவர் இருக்கிறாரோ, அதாவது உச்ச நடிகர் உச்ச நடிகர் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாரு. நான் வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு ஒன்றும் வந்து அரசியலுக்குள்ள வரலங்கன்றாரு. ஆனா இப்ப பாக்குறத பார்த்தோம்னா ஒட்டு மொத்தமா அவருடைய சினிமா வாழ்க்கையும் சரி, அரசியல் வாழ்க்கையும் சரி, அவர் மொத்தமா வந்து ரிட்டையர்ட் ஆக போறாரு.